தனது அக்காவின் திருமணத்தில் நடிகை அதிதி ஷங்கர் மற்றும் அவரது தம்பி அர்ஜித் இருவரும் இணைந்து பாலிவுட் நடிகர் ரன்வீர் சிங்குடன் அப்படி போடு பாடலுக்கு நடனமாடியுள்ளார்கள். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வரும் நிலையில் அந்த புகைப்படங்களை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார் நடிகை அதிதி. தமிழ் சினிமாவில் தனது இசையின் மூலம் பல சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்தவர் யுவன் சங்கர் ராஜா. தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடிக்கும் கோட் படத்திற்கு இசையமைத்து வருகிறார். இந்நிலையில் சமீபத்தில் இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள விசில் போது பாடல் லிரிக்கல் வீடியோ வெளியானது. மதன் கார்கியின் வரிகளில் யுவன் சங்கர் ராஜாவின் இசையில் தளபதி விஜய் அவர்களின் குரலில் வெளிவந்த இப்பாடலுக்கு ரசிகர்கள் நல்ல வரவேற்பு கொடுத்து வருகின்றனர். இப்பாடல் வெளியாகி தற்போது வரை முப்பத்தெட்டு மில்லியன் பார்வையாளர்களை கடந்துள்ளது. இந்நிலையில் யுவன் சங்கர் ராஜா இன்று இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருந்து வெளியேறியுள்ளார். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் அன்பேவா சீரியல் மூலம் கதாநாயகனாக நடித்து சின்னத்திரையில் பிரபலமானவர் நடிகர் விராட். இந்த சீரியல் மூலம் தனக்கென்று தனி ரசிகர்கள் பட்டாளத்தையே உருவாக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இவருக்கு பிரபல மேக்கப் கலைஞர் நவீனா என்பவருடன் இன்று திருமணம் நடைபெற்றுள்ளது. இந்த திருமணத்தில் சின்னத்திரையை சேர்ந்த பல நட்சத்திரங்கள் கலந்து கொண்டுள்ளனர். இவர்கள் திருமணத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது. கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான மானாட மயிலாட நிகழ்ச்சியில் மூலம் சின்னத்திரையில் அறிமுகமான புவியரசுக்கு ஜீ தமிழ் டிவியில் ஒளிபரப்பான டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. அதன் பின்னர் சில சீரியல்களில் கதாநாயகனாகவும் நடித்தார். இந்நிலையில் தற்போது தனது மகனுடன் இருக்கும் புகைப்படத்தை இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார்.